ஹதீஸ் இருநூற்றி பதிமூன்று. அபூ பக்ரா என்ற நுஃபை இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், வானங்கள் பூமியை அல்லாஹ் படைத்த நாளில் இருந்த தோற்றம் போன்றே காலம் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டு பன்னிரண்டு மாதங்களாகும். அவைகளில் நான்கு மாதம் சங்கை மிக்கதாகும். அவைகளில் மூன்று தொடர்ச்சியாக உள்ளதாகும். அவை துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ஜமாத்துல் ஆஹிர் ஷாபான் இடையே உள்ள முழர் கூட்டத்தினரால் போற்றப்படும் சிறப்பான ரஜப் மாதமாகும் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது எந்த மாதம் என்று கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று நாங்கள் கூறினோம். அதற்கு வேறொரு பெயரை அவர்கள் சூட்டுவார்கள் என்று நாங்கள் எண்ணும் அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இது துல்ஹஜ் மாதம் இல்லையா என்று கேட்டார்கள். நாங்கள் ஆம் என்றோம். இது எந்த ஊர் என்று கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று கூறினோம். அப்போதும் அதற்கு வேறு பெயரை சூட்டி விடுவார்களோ என நாங்கள் எண்ணும் அளவுக்கு அமைதியாக இருந்தார்கள். இது மக்கா இல்லையா என்று கேட்டார்கள். ஆம் என்று கூறினோம். இன்று என்ன நாள் என்று கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று கூறினோம். இதற்கு வேறு பெயர் வைப்பார்களோ என நாங்கள் எண்ணும் அளவுக்கு அமைதியாக இருந்தார்கள். இது நஹ்ரு நாள், அதாவது துல்ஹஜ் பத்தாம் நாள் இல்லையா என்று கேட்டார்கள். ஆம் என்றோம். நிச்சயமாக உங்களின் இரத்தமும் உங்களின் சொத்துக்களும் உங்களின் கண்ணியமும் உங்களில் சிலர் சிலரிடமிருந்து அவைகளை பறிப்பது இம்மாதத்தில் உங்களது ஊரில் இந்நாளில் எவ்வாறு விளக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு உங்கள் மீது விலக்கப்பட்டுள்ளது. பின்னர் நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள். எனக்கு பின்னர் உங்களில் சிலர் சிலரின் பிடரியில் அடித்தவராக இறை மறுப்பாளராகி விடாதீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், இதை இங்கு வந்தவர் வராதவருக்கு எடுத்துக் கூறட்டும். இதை நேரில் கேட்டவர்களில் சிலரை விடவும் பிறர் மூலம் அறிந்து கொண்டவர்கள் மிக பேணுதலாக இருக்கக்கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அறிந்து கொள்ளுங்கள், நான் எடுத்து கூறிவிட்டேனா எடுத்து கூறிவிட்டேனா என்று இரண்டு முறை கேட்டார்கள். ஆம் என்றோம். இறைவா, நீ சாட்சியாக இரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி மூன்று ஒன்று ஒன்பது ஏழு, முஸ்லிம் ஒன்று ஆறு ஏழு ஒன்பது.